வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படைக்கும் காய்கறிகள் எது, எந்தெந்த காய்கறிகளை அன்று வந்து சமையலில் சேர்க்கலாம், எந்தெந்த காய்கறிகளை சமையலில் சேர்க்கக்கூடாது, அன்னைக்கு அதாவது மகாளய அமாவாசை அன்னைக்கு என்னென்னலாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த ஊர் உலகமே அறிந்த விஷயம், மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதும் தர்ப்பணம் கொடுப்பதும் அவங்கவுங்க வசதிக்கேற்ப வீட்டில் சில பேர் வந்து ஐயரை வர வச்சு திதி கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைக்கு போயிட்டு, அதாவது ஏரி, குளம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு, கடல் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு திதி கொடுப்பது வழக்கம். அதே போல் சில பேர் வந்து கோவிலில் போயிட்டு திதி கொடுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப வழக்கமானது தான். மகாளய அமாவாசை அன்னைக்கு நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் இருபத்தி ஏழு தலைமுறை முன்னோர்கள் பசி தீர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள். நம் சந்ததிகளை, வருங்கால சந்ததிகளையும் வாழ்த்தி துணையாக நிற்பார்கள் அப்படின்றது ஐதீகங்க. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே உன்னதமான நாள் அப்படின்னு பொருளுங்க. அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு செய்வதற்கான மிக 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 உகந்த நாள் அமாவாசை. அதிலும் இந்த மகாளய அமாவாசை அப்படின்றது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. வருஷத்தில் எந்த வழிபாட்டை வேணும்னாலும் நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர்கள் வழிபாட்டை மட்டும் செய்யாமல் இருக்கவே கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
மாத்ருக்காரகனாகிய சந்திரனும் பித்ருக்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே இந்த அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவங்களுடைய பசி ஆற்றி ஆசி பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஆசி பெறும்போது நம்மளுடைய பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் வலிமை பெறும். இதன் மூலம் குடும்பத்தில் வறுமை, திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், தீராத நோய், கடன் தொல்லை அப் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டு வாசலில் முன்னாடியும் முன்னோர்கள் நிற்பார்கள் அப்படின்றது நம்பிக்கை, ஐதீகம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா கோலம் போடுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு தான் முதன்மையாக செய்ய வேண்டிய விஷயம். அதாவது அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு முதன்மையாக செய்ய வேண்டியது, குலதெய்வ வழிபாடு முதன்மையாக செய்ய வேண்டியது. ஸோ அன்னைக்கு வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, முன்னோர்களை வழிபட வேண்டும். ஸோ அவங்கள வந்து வரவேற்கணும் மனதார. நீங்கள் அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களை வழிபட வேண்டும், வரவேற்க வேண்டும். அதே போல் அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் ஒரு சொம்பு தண்ணி வைக்கணுங்க. முன்னோர்கள் வந்து அந்த தண்ணியை குடிப்பாங்க, அந்த தண்ணீரை அருந்துவார்கள் அப்படின்றது நம்பிக்கை, ஐதீகம். ஸோ இதையும் நீங்கள் கட்டாயம் செய்யணும். அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களின் ஃபோட்டோக்கு பூமாலை அணிவித்து தர்ப்பணம் கொடுத்து சமைத்த உணவை அவங்களுக்கு வாழை இலை இலையில படைத்து அந்த உணவை காகங்களுக்கு கொடுத்த பிறகு தான் நீங்கள் சாப்பிடணுங்க. சில பேர் வீட்டில் ஃபோட்டோ இருக்காது, அவங்க வந்து நடு வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை அறையில் அங்கேயே வந்துட்டு குங்கும மஞ்சா வச்சு சாமி கும்பிட்றவங்களும் இருக்காங்க, அப்படி வழிபடுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா கிராமப்புறங்களில் ஃபோட்டோஸ் இல்லாத காலத்தில் முன்னோர்களோட ஃபோட்டோஸ் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து ஃபோட்டோ இல்லாமையே மனதார வழிபட்டு, அதாவது உள்ளுக்குள்ளே உணர்வுபூர்வமாக மனப்பூர்வமாக முன்னோர்களை வரவேற்று முன்னோர்களுக்கான ஒரு வழிபாடை செய்யணும். சரி, இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு எந்தெந்த காய்கறிகளை உணவில் சேர்க்கலாம், எந்தெந்த காய்கறிகளை மறந்தும் கூட உணவில் சேர்க்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாங்க. இது வெறும் மக மகாளய அமாவாசைக்கு மட்டும் இல்லை, ஆடி மாதம் அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாத அமாவாசை அப்படின்னு நீங்கள் அமாவாசையில் திதி தர்ப்பணம் எப்போ கொடுக்குறீங்களோ பெரிய முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு அன்னைக்கு இந்த காய்கறிகளை நீங்கள் வந்து உணவில் சேர்க்கக்கூடாது. சரி, அது என்னன்றது லிஸ்ட்டு பார்க்கலாம். லிஸ்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி பல பேர் அடடா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதெல்லாம் நமக்கு தெரியாமல் போச்சு, இத்தனை நாளாக நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் போட்டு தொடரலாம். சரி, லிஸ்ட்டு இப்போது சொல்கிறேங்க. ஒன்று, முட்டைகோஸ். கோஸ் வந்துட்டு இந்த சமையலில் சேர்க்கக்கூடாது. நூக்கல் சேர்க்கக்கூடாது. முள்ளங்கி சேர்க்கக்கூடாது. கீரை வகைகள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அகத்திக்கீரைனா ஓகே சேர்த்துக்கலாம், மற்றபடி எந்த கீரை வகையும் இதில் சேர்க்கக்கூடாது. பீன்ஸ் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாது. கேரட் சேர்க்கக்கூடாது. கத்திரிக்காய் சேர்க்கக்கூடாது. இது நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், அடட கத்திரிக்காய் சேர்க்கக்கூடாதா, இவ்வளோ நாளாக சா வீட்டில் கும்பிடும்போது சாமி கும்பிடும்போது கத்திரிக்காய் தானே செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னு. பட் இங்கே சேர்க்கக்கூடாதுங்க. அதே போல் வெண்டைக்காய் சேர்க்கக்கூடாது. காலிஃப்ளவர் சேர்க்கக்கூடாது. ப்ரக்கோலி அதையும் சேர்க்கக்கூடாது. பச்சை பட்டாணி சேர்க்கக்கூடாது. வெங்காயம் சேர்க்கக்கூடாது. பூண்டு சேர்க்கக்கூடாது. பெருங்காயம் சேர்க்கக்கூடாது. தக்காளி சேர்க்கக்கூடாது. ஆமாங்க, நீங்கள் எல்லாமே லிஸ்ட்டு சொல்கிறீங்க, இதெல்லாம் இல்லாமல் எப்படி சமைக்கிறது? சொல்கிறேன் சொல்கிறேன். அப்புறம் இந்த சௌ சௌ சேர்க்கக்கூடாதுங்க. சுரக்காய் சேர்க்கக்கூடாது. முருங்கைக்காய் சேர்க்கக்கூடாது. பொதுவாக இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றீங்க, ஏதோ ஒரு பண்டிகை நாள், ஏதோ ஒரு நல்ல விசேஷ நாள், வீட்டில் சாமிக்கு படைக்கிறீங்க அப்படின்னாவே முருங்கைக்காய் சேர்க்கக்கூடாது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு அது சாமிக்கு தெய்வங்களுக்கு படையலாக வைப்பாங்க. முருங்கைக்காய் சேர்க்கக்கூடாது. கோவக்காய் சேர்க்கக்கூடாது. பீட்ரூட் சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாதுங்க. சரி, எந்தெந்த பொருட்களை இந்த படையல் உணவில் சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பிரண்டை சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்துக்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம், சேனைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், சேப்பக்கிழங்கு சேர்த்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம், பாரிக்காய் சேர்த்துக்கலாம், பாகற்காய். என்னங்க பாகற்காயை வந்து படைக்கலாமா அப்படின்னா முன்னோர்களுக்கு படையலிடும்போது பாகற்காயை சேர்த்துக்கலாம், அதுக்கு முன்னுரிமையும் உண்டுங்க. அதே போல் மிளகு சேர்த்துக்கலாம், கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம், பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், உளுந்து சேர்த்துக்கலாம், கோதுமை சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக வெள்ளை பூசணிக்காய் அல்லது மஞ்சள் பூசணிக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும் அந்த உணவில். நீங்கள் எது செஞ்சாலும் இந்த வெள்ளை பூசணிக்காயோ அல்லது மஞ்சள் பூசணிக்காயோ அந்த படையலில் நிச்சயமாக இருக்கணுங்க. இருந்தால் ரொம்ப நல்லது. சரி, இவ்வளோ லிஸ்ட்டு சொல்லிட்டீங்க, நீங்கள் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணக்கூடாது, தக்காளி யூஸ் பண்ணக்கூடாது, வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எப்படி தான் சமைக்கிறது அப்படின்னா, நீங்கள் பெரியவங்களுக்கு படைக்க போகிறீங்க, வருஷத்தில் ஒரு நாள் செய்ய போகிறீங்க. ஸோ ஒரு அதெல்லாம் இல்லாத ஒரு டிஷ்ஷை செஞ்சு படையல் கொடுங்க, படைச்சிடுங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனியாக சமைச்சிக்கோங்க, பிரச்சனை இல்லை. இல்லை அதையே சாப்பிட்னா இன்னும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை கண்டிப்பாக செய்யுங்க. இதுக்கப்புறம் வரும் நாட்களில் அமாவாசைகளில் நீங்கள் எப்பயா யார் திதி கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ தான் தெரியுது, இப்போ தான் புதுசாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டு இருக்கணும். நான் தான் கொஞ்சம் ரொம்ப லேட்டாக போடுறேன். நாளைக்கு மகாளய அமாவாசை வச்சுட்டு இன்றைக்கி வீடியோ போடுறேன், மன்னிச்சிக்கங்க. இதுக்கப்புறம் வரும் நாட்களில் எந்த விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் முன்கூட்டியே சொல்ல ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வையுங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.